രീതി ആയിക്കാ അപ്പൊ രെ ടീം കേപ് കൗരവേ தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை பெருமை சேரி முருகதா சம்பளம் சார்பாக திருப்பவனம் பொது மூலம் சேர்வை அவரது காலை அந்த காலையினை எப்படியும் அடக்கியே தீர்வம் என ஒற்றை நோக்கோடு பலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மூர்த்தி பிரதர் சார்பாக ஸ்ரீ பாலடி கருப்பர் தினையோடு டி என் வேட்டை பிலிப்ஸ் நண்பர்கள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள் இந்த கடுமையான போட்டியில் சிறப்பு பரிசாக கட்டிக்கோளம்

அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த சிறப்பான சிறப்பான பெருமை சேர்த்து மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா நேரங்கள் நெருங்கி விட்டன காலங்கள் கடந்து விட்டன பரிசு தொகையினை சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு நேரங்கள் கடந்து விட்டன காலங்கள் கடந்து கொண்டே இருக்கின்றது மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக உடையாண்டிப்பட்டி கபடி உடையான்பட்டி கபடி விளையாட்டு வீரர் விக்கி நினைவாக ஒன்றல்ல இரண்டு அல்ல நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு பெறுவதற்கு மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அஞ்சூர் நாடு ஏனாதி எம்பி ஆறுமுகம் ஆல்ரவுண்டர் நினைவாக ஒன்றல்ல இரண்டு அல்ல நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலையா சிறப்பு மிக்க வீரர்களா ஆற்றல் மிக்க காலையா அறிவு மிக்க வீரர்களா ஒரு காலையா ஒன்பது வீரர்களா அட்டுடல் மேனியா கருமை நிற நாயகனா ஐயன் வளர்த்த காலையா ஐயா தந்த வீரமா சீட்டி அறியுங்க கை தட்டுங்க வெல்வது யார் வெள்ள போவது யார்

உடையாண்டிப்பட்டி கபாடி விளையாட்டு வீரர் விக்கி நினைவாக நூத்தி ஒன்று அஞ்சூர் நாடு ஏனாதி எம்பி ஆர்முகம் ஆல்ரவுண்ட் நினைவாக நூத்தி ஒன்று மேட்டுமனை தம்புடு சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு அத்துணை சிறப்பு பரிசுகளையும் குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் குப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடா சத்தம் இல்லா ஆட்டம் வீடு குறைந்து ஏங்க வரமில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்ற ஆட்டங்கள் புதிதல்ல அஞ்சில் சிறிதும் பயமில்லை எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும் தமிழனின் மார்தட்டி சொல்லும்

தாய் நாட்டிற்காக வீர மரணம் அடைந்த ராணுவ வீரர்கள் கௌரவப்படுத்தும் வகையிலான வரலாற்று சிறப்பு மிக்க இந்த மாபெரும் வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியிலே தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை பெருமச்சேரி முருகதா சம்பளம் சார்பாக திருப்பவன ஆதி மூலம் சேர்வை காலை மிக துடிப்புடன் வளம் கொண்டிருக்கின்றது அந்த காலையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒற்றை நோக்கோடு வந்து வீரர்கள் வசியாபுரம் மூர்த்தி பிரத சார்பாக பாலடி கருப்பு துணையோடு நண்பர்கள் மிக துடிப்புடன் நேரங்கள் நெருங்கி விட்டன காலங்கள் கடந்து விட்டன பரிசு தொகையின் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான பெருமை சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்து நெருங்கி விட்டன காலங்கள் கடந்து விட்டன காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் மாட்டினுடைய உரிமையாளர்களே மாடுபடி வீரர்களே காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது நேரங்கள் நெருங்கி விட்டன காலங்கள் கடந்து விட்டன பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு இறுவிலி ஆட்டமா அளவிலி நோட்டமா வம்பால் விரட்டுகின்ற காலையா அவை வம்புக்கு இழுக்கத் துடிக்கின்ற ஒன்பது நண்பர்களா சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா அவை முத்தமிட துடிக்கின்ற ஒன்பது கல்லூரி நண்பர்களா ஓட விட்டு ரசிப்பது மஞ்சி விரட்டு ஆபவிட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு விளையாட விட்டு ரசிப்பது தான் வட மஞ்சு விரட்டு என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டு இருக்கின்ற வீரர்கள் பாஷியா ஒரு அமூர்த்தி சார்பாக டி என் பிலிப்ஸ் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள் இந்த கடமையான போட்டியில் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வாகுடி லிங்கம் சேர்வை நினைவாக அப்பு பிரதர் சார்பாக நூற்றி ஒன்று கிளாமடம் செந்தில் குமார் வைஜெயந்தி மாலா காவல்துறை சார்பாக இருநூத்தி சிறப்பு பரிசு கொந்தகை அய்யனார் குழு மற்றும் வாடிவாசல் புகழ் கொந்தகை குமார் ஏகே குட்டை சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள் மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக உடையன்பட்டி கபடி வீரர் விக்கி நினைவாக நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு அஞ்சூர் நாடு ஏனாதி எம்பி ஆறுமுகம் ஆல்ரவுண்ட் நினைவாக நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசுத் தொகையினை பெறுவதற்கு காலைக்கும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா அனே வாள் ஒரு ஆள் பிடிச்சி விட்டதுக்கு ஒரு ஆள் வாங்கி பிடிங்க ஒரு ஆள் வாள் பிடிச்சிட்டு இருக்கிலே பிடிக்காதே தெய்வம் செய்து விதிமுறை பின்பற்றுங்க அப்ப நேரங்கள் நெருங்கி விட்டன காலங்கள் கடந்து விட்டன பரிசு தொகையின் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலையா சிறப்பு மிக்க வீரர்களா ஆற்றல் மிக்க காலையா அறிவு மிக்க வீரர்களா ஒரு காலையா ஒன்பது வீரர்களா கட்ட வேணியா அருமை நிற நாயகனா ஐயன் வளர்த்த ஐயா தந்த வீரமா சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா வீரர்களின் வீரர்களே களம் காலை காலை வேங்கை கா என பொறுத்திருந்து நேரங்கள் நெருங்கி விட்டன காலங்கள் கடந்து விட்டன அரிசி தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு இருவிலி ஆட்டமா விரட்டுகின்ற காலையா அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற கல்லூரி நண்பர்களா சத்தமிட்டு வீரர்களா நேரங்கள் நெருங்கி விட்டன காலங்கள் நடந்து விட்டன பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான சிறப்பான காலையா சிறப்புமிக்க வீரர்களா சீட்டி அடியுங்க வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள் உற்சாக வடிதேன்ங்க வாட்ட விட்டுங்கப்பு வாட்ட விட்டுங்கப்பு தடந்த முடிந்த இந்த சூட்ரில் உரம் மூர்த்தி brothers சார்பாக பாளடி